Aditi, நீ தான் மீன் ஃபஸ்ட்டு வாங்க வந்திருக்க. மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சீலா, கடம்பான், காணாங்கத்தை, சங்கரா, ரோமிய சங்கரா, எறா கீழே.
இது ரோமியோ சங்கராவா? இது என்ன கிராஸ் கிராஸாக இருக்கு?
ம், முள் இல்லாத சங்கரா.
முள் இல்லாத இருக்குமா? எப்படி சொல்கிறீங்க பாரு, முள் இல்லாத இருக்குமா?
ஒரே முள்ளுக்கா அது.
ம்
இந்த இதுகளில் இருக்கிற மாதிரி இருக்காது இது.
ம் ஷீலா மீன்
சீலா மீன்
எவ்வளோ?
ஐநூறு.
ஏன் இந்த மாதிரி விலை பண்ணுறீங்க?
அங்கேயே ஐநூறு ஓட்டேன், அதுக்கு தாண்டி போனேன்.
ஏன்
அவன் நானூற்றம்பது ஓட்டேன், அதோட நானூற்றி ஐம்பது கொடுத்து நாலு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் ஷீலா மீன் வாங்கலாம்னு ஆசையாக இருந்தால் நீ என்ன இவ்வளோ விலை சொல்கிற?
சூப்பர் சீலா. இங்கே பாருங்க, கம்பா நிற்கிது பாருங்க.
கரும்பு தான், கரும்பு எறும்பு.
ஆ, இந்த சீலாவே முந்நூறுரூவா. அதை காமி இந்த பாருங்க, அதுக்கு கொசுருக்கு போட்டேன்.
ஆ,
இதே நானூற்றம்பது ரூபா. அதுக்கு அதையே வாங்கிடலாம்னு இதை வாங்கிட்டேன்.
இப்படி ஒரு விலை சொன்னால் நான் எப்படி வாங்குறது சொல்லு?
கொசுருக்கு எடுத்து போட்டேன்.
ஆ, கடமா வேணாம், அன்றைக்கி தான் வாங்கினேன் கடமா.
கடம்பா இரநூறு அரை கிலோ. காணாங்கத்தை
எனக்கு ஷீலா மீன் கொஞ்சம் போடு, விலை சொல்லி போடு. அந்த சீலா நல்லாயிருக்கும், நல்லா புதுசாக தான் இருக்குது. ரெண்டு சீலா எவ்வளோ நிற்கிதே எடை?
ரெண்டு சீலா ப இவ்வளோதான் நிற்கிது கணக்குக்கு.
எவ்வளோ இது? அரை கிலோவா?
அரை கிலோக்கும் கூட இருக்குது. இரநூத்தம்பது ரூபா கொடுக்கு. ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா நிற்கிது இந்த பக்கம் இடையில.
சரி.
இன்னைக்கு கொசுறு போடுறது கூட மீன் கிடையாதுக்கா.
ஏ, இதோ இவ்வளோ மீன் இருக்குது, கொசு போட மீன் இல்லையே.
இல்லை, பெரிய மீனாக இருக்குல்லக்கா.
ஆ
சின்ன மீன் தான், அதில் ஒரு ரெண்டு மீன் எடுத்து போட்டு போகலாம். இது ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அந்த ரோமிய சங்கரை.
ம் ம்
அவங்க அவங்க அந்த சங்கரை தவிர வாங்க மாட்டேங்கிறாங்க.
ரோமியோ சங்கரா தவிர வேறு எதுவும் வாங்க மாட்றாங்களா?
ஆஹா, போன வாரத்தில் ஒரு நாள் ஐநூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு ஐநூற்றம்பது. இத்தனை நாள் இந்த சீலா அங்கேயே ஆறுநூறு ஏழ்நூறு.
ம்
அது ஒருத்தனே வச்சுருப்பேன்.
அவ்வளோ விலையா?
ஆமாம், இப்போ இப்போ குறைஞ்சிருக்கு.
இருமா.
எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
ஐயோ, குழந்தை எறும்பு கடிக்குதுமா.
போங்க போங்க, தடி விடுங்க பிள்ளைக்கு.
இல்லை இல்லை, எறும்பு இருக்கே, செப்பல் போடாத வந்துட்ட பாத்தியா?
ஆமாம், அதுதான்
நீங்க உங்க குரலை கேட்டவுடனே ஓடி வருது குடு குடு குடுன்னு அப்படியே.
குண்டான தூக்கிட்டு.
ஆ, கத்துது.
பாப்பா,
மீன்காரமா உங்க வா குரலை கேட்டோன்னா எங்கிருந்து தான் எனர்ஜி வருமோ தெரில.
அது அம்மா கால் சரியாயிடுச்சா?
இல்லை, சரியாகல, இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் ஆகும்.
ஆ, சரி சரி, சேர்ந்துருச்சுல்ல இலவை.
மாத்து அதான் மாவு கட்டு போட்டிருக்காங்களா, அது வந்து ஒரு வா ஒரு மாதம் இருக்கணுமாமே.
ஆ ஆமாம், அது மார்க்கெட்டு போட்டது சீக்கிரமாக சேர்ந்துடும்.
ஆமாம்.
அதுதான் வந்து இன்னும் இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு. அது பிரிக்கிறதுக்கு.
இந்த போய் புட்லூர் இதுகளில் கட்டுறாங்களே, அதெல்லாம் சரி வராது. இது நல்லா இருக்கும்.
அதித்திக்கு மீன் ரெடி ஆயிடுச்சு.
போனதையும் குழம்பு வச்சு வறுத்து கொடுத்துட வேண்டியது ஆதித்திக்கு.
அதித்திக்கு வந்து வறுத்தாதான் பிடிக்கும்.
அப்படியா?
மீன் ரொம்ப சாப்பிடுறதில்ல. சரியான மீன் அவளுக்கு வந்து முள் இல்லாத கொடுக்கணும்ல, அதனால நான் சரியாக கொடுக்கறதில்ல.
ஆமாம்.
இந்த இந்த ஷீலா மீனில் வந்து அவ்வளோவா முள் இருக்காது.
நீ வஞ்சரம் வந்துடும் அடுத்த வாரத்தில் இருந்து. ஞாயிற்றுக்கிழமை கூட வந்தாலும் வந்துடும். முந்நூறுரூவாய்க்கு பொடி வஞ்சரமாக இருந்துச்சு தும்புட்டு.
வஞ்சர மீனா?
ஆ,
வஞ்சர மீன் என்ன டேஸ்ட்டு? டேஸ்ட்டே இல்லை வஞ்சர மீன்லாம்.
வஞ்சரம் வவ்வால் வந்துடும்.
வவ்வால் மீனாச்சும் ஒரு அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்.
ஆ, வவ்வால் நல்ல டேஸ்ட் ஓரளவா.
ஆமாம், வவ்வால் சின்ன மீனாக இருந்தால் கூட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, டேஸ்ட்டாக இருக்கும்.
அது வவ்வால்லாம் சாஃப்டாகவும் இருக்கும் மீன். அதில் வவ்வால்னால் வாங்கிடுவேன். சரி அதித்திக்கு.
வஞ்சரம் புது வஞ்சரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் இரு, உனக்கு தான் வெயிட் பண்ணு.
வெட்டியாச்சு.
மீன் ரெண்டு கொசுறு போடுங்க. சின்ன மீனாக இருந்தால் கூட பரவாயில்ல, இரநூத்தம்பது ரூபான்னு வாங்குறீங்க அரை கிலோ.
சின்ன மீன் இல்லையே, இருந்தால் ரெண்டு மீனுக்கு உள்ள க எக்ஸ்ட்ரா இருந்துச்சுல, அதுக்கெல்லாம் நான் காசாக கேட்குறேன். அங்கே நூறு கிராமுக்கு கூட காசு எடுத்துகிட்டு இருக்கிறேன். நூற்றம்பது கிராம் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு.
சரி, ஓகே.
இருந்தால் நானே போடுவேன், நீங்கள் கேட்க வேண்டியதில்லை.